வணக்கங்க, Kavitha Anandagopal பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு அவலில் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். அவல் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். சூப்பரான ஸ்வீட்டு. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அவல் வந்து ஒரு 1/4 கிலோ அவல், ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய், முந்திரி ஒரு 8 ஒரு 7 முந்திரி. இதை பவுடர் பண்ணிடுவோம். பவுடர் ஆகிட்டு பாருங்கள், நைஸ் ஆகிட்டு. ரொம்ப கொர கொரப்பு வேண்டாம், ரொம்ப நைஸு வேண்டாம். இப்போ ஜீனி வந்து 1/4 கிலோ ஜீனி போட்டால் 1/4 கிலோ. கொஞ்சம் முழு முழு தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி வானிலை நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பாத்திரம் வந்து நல்லா டைட்டாக இருக்கும், நல்லா அடி வெயிட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அடி பிடிச்சிரும். இப்போ வந்து தேங்காய் ஒரு கப் தேங்காய் போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடர் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போடுவோம். கிண்டிட்டு திரும்பி பத்தலைன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போடணுன்னா போட்டுக்கலாம். ஒரே தடவை போட்டால் உங்களுக்கு வந்து சப்போஸ் சுகர் பத்தலைன்னா கஷ்டம். அதனால தான் இப்போ எல்லாத்தையும் நான் போட்டேன். கொஞ்சோண்டு நெய், அவ்வளோதான், ரொம்பலாம் தேவையில்லை. நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஒட்டாமல் இருக்கணும். நல்லா ஒரு பால் முடியே வரணும். பாருங்கள், இப்படி வந்துருக்கு பாருங்கள். கம்மி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் செய்யலாம். அப்படியே அழகாக எப்படி ஒத்தையில் பாருங்கள், அப்படி தான் வரணும். இப்போ நம்ம எடுத்து சேவ் பண்ணிடலாம். சேவ் பண்ணுறதுக்கு தட்டு வச்சுட்டோம். நல்லா அது சூடாக இருக்கும்போது தட்டி விட்டுடலாம். நல்லா சூடு இருக்கும்போது நைஸாக கட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், சூடு ஆனோன்னு எப்படி வந்துருக்குன்னு பாருங்கள். அவல் பர்பி சூப்பர் ரெடி ஆகிட்டு.